ரசிகர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல மொத்தமாக 10 கிடாரி கன்றுங்க. பாருங்க, ஒரு சந்தையில் எந்த அளவுக்கு கிடாரி கன்றுகள் விற்பனைக்கு வருமோ அந்த மாதிரி வீட்டிலேயே 10 கிடாரி கன்றுகள், அதுவும் ஒவ்வொரு கன்றுகளாக பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி நம்மளுடைய சேனல் வியூவர்ஸ்க்காக கொண்டு வந்திருக்காரு. நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப அற்புதமான கிடாரி கன்றுகளை நிறைய பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதனால் இந்த வீடியோவுக்கும் ஒரே ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி கன்றுகளுடைய வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே தரமாக இருக்கக்கூடிய 10 கிடாரி கன்று. இந்த கிடாரி கன்றுகள் எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான கிடாரி கன்றுன்னு சொல்லியிருக்காரு. இதுவும் தண்ணி தீனிக்கு எந்த ஒரு கன்றுமே குறையே சொல்ல முடியாது, எல்லாமே தரமாக இருக்குது. கன்றுகளுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபா ரேட் வருது 10 கிடாரி கன்றுகள். ஆனால் வீட்டில் விற்பனை செய்கிறதுனாலேயே வெறும் 98,000 ரூபாய்க்கே கொடுத்துட்றாருங்க. 98,000 ரூபாய்க்கு கொடுத்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் ஆஃபரும் இந்த கன்றுக்கு கொடுத்துருக்கிறாரு. அவர் சொல்கிற விலையை விட 12,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியும் கொடுக்குறாரு. தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் ஆஃபரும் கொடுக்குறாரு. அதனால் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக பயன்பெறுங்க. எல்லா ஜெர்சி கன்றும் ரொம்ப தரமாக பாருங்கள். இந்த கன்றுலாம் நல்ல நெட்டுவாட்டமாக நல்ல அம்சமான கிடாரி கன்று தான். வளர்ப்புக்கு எல்லா கன்றுகளும் தரமாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எல்லா கன்றும் பிடிக்கும். ஏன்னா கன்றுகள் எல்லாமே நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்றுகளாக தான் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காரு. மிஸ் பண்ணாமல் உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. கன்றுகளுடைய முக அமைப்பு பாருங்கள், இதனுடைய கலரும் பாருங்கள், நல்ல கலர் விழுந்திருக்கு, நல்ல முக லட்சணம். எல்லா கன்றுமே நல்ல முக லட்சணமான கிடாரி கன்று தான். ஒரு கன்று கூட யாருமே பழிக்க மாட்டாங்க. நல்ல தரமான கன்றை கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.